மக்கள் விரோத ஆட்சியை வீட்டிற்கு அனுப்பும் நேரம் வந்துவிட்டது. தாராபுரத்தில் அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் பேச்சு. tiruppur மாவட்டம் தாராபுரம் அதிமுக மேற்கு ஒன்றியத்தின் சார்பில் tiruppur புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளரும் மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினருமான மகேந்திரன் தலைமையில் தீவிரமாக வாக்கு சேகரிக்கும் பணி நடைபெற்றது. அதிமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் பாலகுமாரன் முன்னிலையில் நடைபெற்றது. சுங்கம், குமாரபாளையம், தெக்காலூர், வரப்பாளையம், தேர்பாதை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அதிமுக சார்பில் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் இரட்டை இலை சின்னத்திற்கு தீவிரமாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மேலும் இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் ஈரோடு மாவட்ட அதிமுக செயலாளருமான KP Ramalingam கலந்து கொண்டார். அப்போது அவர் பேசுகையில், மக்கள் விரோத ஆட்சியை வீட்டிற்கு அனுப்பும் நேரம் வந்துவிட்டதாகவும், பொதுமக்கள் ஒரு விரல் புரட்சியில் இரண்டு விரலான இரட்டை இலை சின்னத்திற்கு உங்களது பொன்னான வாக்குகளை செலுத்த வேண்டும் எனவும் தெரிவித்தார். அது மட்டுமின்றி தமிழ்நாட்டில் போதை பழக்கம் அதிகரித்து விட்டதாகவும், குழந்தைகளுக்கு விற்பனை செய்யப்படும் மிட்டாய்களிலும் போதைப் பொருட்கள் விற்பனை அதிகரித்துள்ளதாகவும், தமிழகம் போதை மாநிலமாக திகழ்ந்து வருவதாகவும் ஈரோடு நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் தெரிவித்தார்.
மக்கள் நலத்திட்டம் அம்மா ஆட்சியிலும் எடப்பாடி ஆட்சியிலும் செஞ்ச மக்கள் நலத்திட்டம் எல்லாத்தையும் ரத்து செஞ்சுட்டாங்க. தாலிக்கு தங்கம் வருதா? இப்ப பவுன் என்ன விலையாகுது? 50,000 ரூபாய் பவுனு காணாம போச்சு. அடுத்தது மகளிர் உதவித்தொகை 50,000 ரூபாய் அதிகம் வர்றதில்லை. ஸ்கூட்டி கொடுத்தாங்க, லேப்டாப் கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க, ஆடு மாடு கோழி கொடுத்தாங்க, எதுவுமே வர்றதில்லை. ஆனா என்ன கொடுக்குறாங்க? டாஸ்மாக் கடை 1க்கு 2ஆ பண்றாங்க. இப்போ போதைப் பொருளும் சேர்த்து கொடுக்குறாங்க. அது யார் பண்றாங்க? திமுக நிர்வாகிகளே வந்து போதைப் பொருளை குலத்தொழிலா நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி மக்கள் விரோத ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புறக்கு நீங்க செய்ய வேண்டிய காரியம் ஏப்ரல் 19ஆம் தேதி எம்ஜிஆரின் சின்னமான, புரட்சித் தலைவி அம்மாவின் சின்னமான, எடப்பாடியாரின் சின்னமான, வெற்றி சின்னமான, உங்கள் சின்னமான இரட்டை இலைக்கு வாக்களிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.